ஹலோ ஃபேமிலிஸ், இது உங்கள் Arusuvai Update. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிளான ஸ்நாக் ரெசிபி. ஒரு கப்பு அரிசி மாவு இருந்தால் போதும். ரொம்ப ஈஸியாகவும் நல்லா மொறுமொறுப்பாகவும் செய்து கொடுத்துடலாம். கடையில் வாங்கி கொடுக்குறத விட இது போல் ரொம்ப சிம்பிளாக வீட்டில் செய்து கொடுத்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேன். நான் ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இதோடையே அரை ஸ்பூன் ஜீரகத்தை நல்லா உடச்சிட்டு சேர்க்குறேன். லைட்டாக தட்டிட்டு சேர்த்திங்கனாலே போதும். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துருக்கேன். பட்டர் இருந்தால் பட்டர் சேர்த்துக்கோங்க, இல்லை நெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாமே சேர்ந்துட்டு நல்லா கலந்து விட்டு கொதிக்க வச்சிடணும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்த தண்ணியில் ஒரு கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நல்லா இது போல் சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது உதிரி உதிரியாக இருக்கிறது போல தான் இருக்கும். கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம இதை நல்லா பிசைஞ்சிக்கணும். இப்போ பாருங்கள், கை பொறுக்கிற சூடு வந்துருச்சு. இப்போவே கொஞ்சம் சூடு இருக்கும்போதே நல்லா இதை பிசைஞ்சிக்கணும். இதை சப்பாத்தி மாவு போல் நல்லா பிசைஞ்சிக்கணும். ரொம்ப ட்ரையாக இருக்கிறது போல் இருந்தால் லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு பிசைஞ்சிக்கோங்க. ஒரு கப்பு அரிசி மாவுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி சரியாக இருந்தது. நான் தண்ணி எதுவும் சேர்க்காமலே நல்லா இது போல் கலந்துட்டேன். பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது. இப்போது இதை தனித்தனியாக பிரிச்சுக்கலாம். இதுலேருந்து சின்ன உருண்டை எடுத்துகிட்டு ரவுண்ட் ஷேப்பில் உருட்டிக்கோங்க. அதை இது போல் நீல வாக்கில் திரட்டிக்கலாம். இது போல் செய்யும்போது விரிசல் இல்லாமல் நமக்கு மாவு நல்லா வரும். இது போலவே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் ரொம்ப அழகாக வருது. நம்ம பட்டர் சேர்த்துருக்கிறதுனால கையில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. பாருங்கள், எல்லாமே தயாராகிடுச்சு. இப்போது ஸ்டவ்வில் பேனை வச்சுட்டு அதில் நூறு எம்எல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம செய்து வச்சுருந்ததை இதில் ஒன்று ஒன்றா அப்படியே சேர்த்துக்கலாம்.
இது போல் பரவலாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உடனே திருப்பி விடாமல் ஒரு பத்து செகண்டுக்கு அப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். மெல்ல மெல்லமாக இது போல் கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுக்கிட்டே இதை வேக வச்சுக்கலாம். அப்பப்போ இதை திருப்பி திருப்பி விட்டுக்கணும். அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரும். இப்போது எண்ணெயோட சத்தம் நல்லா அடங்கிடுச்சு. இதை எண்ணெயிலேருந்து வடிகட்டிட்டு வெளியில் எடுத்துடலாம். இது போலவே மீதி இருக்கிறதையும் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக இந்த ஸ்நாக் தயாராகிடுச்சு. இந்த மாவோட நம்ம எந்த காரப்பொடியும் சேர்க்கல. இப்போது அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். இதை ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்கன்னா குழந்தைங்க ஸ்நாக் கேட்கும்போது எடுத்து கொடுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது. இதை அதிகமாக செய்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு நாலஞ்சு நாள் வரைக்குமே நல்லா மொறுமொறுப்பாகவே இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குன்னு. இதை நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.